Hi hello friends, good evening. Pineapple பாருங்கள், எவ்வளோ அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அழகாக தட்டில் வச்சுருக்கோம். இப்போ எப்படி இதை ஸ்லைஸாக அழகாக கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை பாருங்கள், முழு பைனாப்பிள். இதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சிங்க. என்கிட்ட ஷார்ப்பாக இருக்கிறது இந்த சின்ன கத்தி தான், அதனால் நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இது மேலே இருக்கிறது எல்லாமே அழகாக நீங்கள் சுரண்டி எடுத்துடணும். நல்லா இது போல் கத்தி வச்சு நல்லா சுரண்டி எல்லா இடத்தையும் அழகாக எடுத்துடணும். கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா ஷார்ப்பான பெரிய கத்தியாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன கத்தியாக இருந்தது, அதனால் லேட் ஆகுது. நல்ல ஷார்ப்பான பெரிய கத்தி எடுத்து ஃபுல்லாக சுற்றீரம் இருக்கிறத இந்த மாதிரி அழகாக வந்து கட் பண்ணிடுங்க. நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு காட்டுறேன். ஃபுல்லாக நான் எடுக்கிற வரைக்கும் காட்டினேன்னா ரொம்ப லேட் ஆகும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா சீவி அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை வந்து நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி தூரமாக வச்சுட்டேங்க. இப்போ அடுத்தது நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸாக கட் பண்ணுவோம். இந்த நடுவில் இருக்கிற தண்டு கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தி அதை கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்லைஸ் வந்துடுச்சு. எப்படி ஒன்று ஒன்றா நம்ம கட் பண்ணலாம். நீங்கள் இந்த சைஸ் வந்து கொஞ்சம் மொத்தமாகவும் போட்டுக்கலாம், இல்லை மெல்லிஸாக வேணும்னாலும் மெல்லிஸ் மெல்லிஸாக போட்டுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்லைஸாக கட் பண்ணி அழகாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேறு ஒரு மாடலாக இதை வந்து கட் பண்ண தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்னாச்சி பழம் பைனாப்பிள் சாப்பிட்லாம். பைனாப்பிள் சாப்பிட வரீங்களா? வாங்க friends, thank you, bye. Hi, வாங்க சாப்பிட்லாம். பைனாப்பிள் பைனாப்பிள் அழகாக கட் பண்ணிட்டேனா, வாங்க சாப்பிடலாம்.